வணக்கம். Viji's Kitchen இன்றைக்கி பருத்தி பால் ரெசிபி தான் செய்ய போகிறோம். நல்லா கம கமன் வாசனையோட பருத்தி பால் செய்கிறது எப்படின்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்திங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். ஒரு கையளவு பருத்தி விதை எடுத்து முதல் நாள் நைட்டே ஊற வச்சுருங்க. தண்ணி முங்குற அளவுக்கு ஊற்றி ஊற வச்சோம்னா போதும். மறுநாள் காலையில் அந்த பஞ்செல்லாம் போகிற அளவுக்கு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்குங்க. தண்ணி முங்குற அளவுக்கு ஊற்றி அரைச்சிடலாம். நல்லா ஃபைனாக அரைச்சிருங்க. அரைச்சிட்டு ஃபில்ட்ரு பண்ணிடுங்க. பருத்தி பாலில் அதிகமாக கால்சியம், அயன் சத்துலாம் இருக்குது. ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு பச்சரிசி மாவு ரெண்டு ஸ்பூன் மட்டும் எடுத்து லைட்டாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு கப்பு தேங்காய் துருவல், ஏலக்காய் சுக்குப்பொடி ஒரு ஸ்பூன், வெல்லம் ரெண்டு கப்பு, நாட்டு சர்க்கரை வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். பருத்திப்பால் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேன் வச்சுட்டு பருத்திப்பாலை ஃபஸ்ட் இதில் சேர்த்துருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா கொதி வரட்டும். இப்போ வெல்லத்தை கரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். அதில் டஸ்ட்டெல்லாம் இருக்கும், அதனால் கரைச்சி வடிகட்டிக்கிங்க. டஸ்ட் இல்லாட்டினா நீங்கள் டேரெக்டாக கூட சேர்த்துக்கலாம். நல்லா பருத்திப்பால் நல்லா கொதிச்சிருச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பச்சரிசி மாவை இதில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு கெட்டிப்படாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. கால் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு ஒரு கொதி வந்த உடனே வெள்ளை கரைசலை இதில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஒரு ஸ்பூன் ஏலக்காய் சுக்குப்பொடி இதில் சேர்த்துருங்க. ஒரு கப்பு தேங்காய் துருவல் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதாங்க, டேஸ்டியான நல்லா கம கமன் வாசனையோட பருத்தி பால் ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாரத்தில் ரெண்டு நாள் இதை சேர்த்துக்குங்க. ரொம்பவும் ஹெல்தி இந்த ரெசிபி வந்து உடம்புக்கு குளிர்ச்சியாகவும் இருக்கும். இதை சாப்பிட்டோம்னா. நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.